இந்த ஒரு பொருளை எல்லா உணவுக்குமே நம்ம தாளித்து கொட்டிட்டு அந்த சாப்பிட்றப்ப தூக்கி எறிவோம் பார்த்தீங்களா, அந்த கருவேப்பிலையில் இந்த மாதிரி ஒரு சட்னி அரைச்சி எடுத்து இதுக்கு ஒரு தாளிப்பாக கடுகு உளுத்தம்பருப்பு கருவேப்பிலை வெங்காயம்லாம் போட்டு நல்லா கமகமன்னு தாளித்து கொட்டி இதுக்கு காம்பினேஷனாக இன்றைக்கி கர்நாடகாவில் ரொம்ப ரொம்ப ஃபேமஸ் ஆகிட்டு வரக்கூடிய சிரட்டை இட்லி. அதாவது சிரட்டையில் நல்லா வாழை இலையை வாட்டி எடுத்து அதை உள்ளே போட்டு நல்லா இட்லி மாவை ஊற்றி இட்லி பாத்திரத்தில் நல்லா வேக வச்சு எடுத்து நல்லா புசு புசுன்னு இந்த இட்லி வெந்ததுக்கப்புறமா இந்த சட்னியோட நீங்கள் தொட்டு சாப்பிட்டீங்கன்னா இதுக்கு மேலே ஒரு ஆரோக்கியமான ஒரு ஃபுட்டே இல்லைங்கன்னு சொல்லலாங்க. அந்த அளவுக்கு இந்த ஃபுட்டு நல்ல எனர்ஜெட்டிக்கான ஃபுட்டு. நீங்கள் கப்பில் ஊற்றுறப்ப கூட இட்லி எடுக்க வராதுங்க. இந்த மாதிரி சிரட்டையில் வாழை இலையை போட்டுட்டு நீங்கள் இந்த இட்லி மாவு ஊற்றி எடுக்கிறப்ப இந்த அளவுக்கு அந்த ஆவியில் அந்த வாழை இலையும் வெந்து இட்லி பாருங்கள் நல்லா புசு புசுன்னு வந்திருக்கு. இந்த ஒரு காம்பினேஷனை நீங்கள் கண்டிப்பாக இந்த வீடியோவை சேவில் போட்டு வச்சு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோ ஒரு உடம்புக்கு ஹெல்த்தியான ஃபுட்டுங்க. ஒரு டே ஃபுல்லாக எனர்ஜெட்டிக்காக இருக்கணும்னா இந்த மாதிரி ஒரு காம்பினேஷன் நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோ ஒரு அருமையான பிரேக்ஃபாஸ்ட்டுன்னு கூட சொல்லுவேங்க. பாருங்கள் எவ்வளோ ப்ளஃபியான இட்லியோட இந்த கருவேப்பிலை சட்னி நல்ல ஒரு ஹெல்த்தியான ஃபுட்டுங்க. ஏஜ் ஆனவங்க, இந்த ஹோட்டலில் எல்லாம் சாப்பிட பிடிக்காதவங்களாம் இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சட்னி ரெசிபியை எப்படி செய்யலாங்கிறத பார்த்தலாங்க. இப்போ கடாயில் ஆயில் விட்டு 2 டேபிள் ஸ்பூன் ஃபுல்லாக உளுந்து வந்து அவ்வளோ ஒரு உடம்பு ஆரோக்கியத்துக்கு நல்லது, எலும்பு வலிமைக்கு நல்லது. 1/4 டீஸ்பூன் சீரகம், 1/2 டீஸ்பூன் மல்லி, கொஞ்சமாக பெருங்காயம் வாசத்துக்கு, இதில் காரத்துக்கு தகுந்த காஞ்ச மிளகாய், ஒரு சின்ன எலுமிச்சை சைஸில் புளி. இதை நல்லா வறுத்து எடுத்து இதை வந்து ஒரு மிக்சி ஜாரில் வந்து அரைச்சி எடுத்துக்கலாங்க. கொர கொரப்பாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். ஆனால் இதை கையில் இந்த சட்னி வந்து கையில் ஆட்டுறது இன்னுமே பெஸ்ட்டு. நல்லா அந்த உளுத்தம்பருப்பு அந்த பச்சை வாசனை போய் நல்லா கமகமன்னு அந்த செவந்து ஒரு வாசனை வருங்க. அந்த டைமில் அடுப்பை சிம்மில் வச்சுட்டு எடுத்து மிக்சி ஜாரில் சேர்த்திக்கலாங்க. இப்போ இதே எண்ணெயை எடுத்து ஊற்ற வேணாம். இதே எண்ணெயில் 2 பெரிய வெங்காயம், 3 தக்காளி, 2 கை ஃபுல்லாக கருவேப்பிலை எடுத்துருக்குறேங்க. அதையும் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இந்த உளுந்தோட அந்த கருவேப்பிலை சேரப்ப இன்னுமே நம்மளுக்கு உடம்புக்கு அவ்வளோ ஒரு ஹெல்த்தியான இந்த ஒரு ரெசிபின்னு கூட சொல்லுவேங்க. இப்போ நல்லா இந்த 2 பெரிய வெங்காயம், 3 தக்காளி, கருவேப்பிலை தாராளமாக போட்டுக்கோங்க. ஏன்னா எப்படி போட்டாலும் நம்ம கருவேப்பிலை வந்து தூக்கி தான் போடுவோம். இந்த மாதிரி சட்னி அரைச்சிட்டோம்னா நம்மளுக்கு உடம்புக்கு நம்மளுக்கு டைரெக்டாக உள்ளே போயிருங்க. தாளிப்புக்கு நிறைய பேர் வந்து இந்த மாதிரி கருவேப்பிலை போட்டு தாளித்து கொட்டுவாங்க, அதை கீழே தூக்கி தான் போடுவோம். அந்த மாதிரி பண்ணாமல் இனிமேல் கருவேப்பிலையை ட்ரை பண்ணிவிட்டு, அதாவது நிழல்ல உலர்த்தி வச்சு அதை மிக்சியில் பொடி பண்ணி வச்சு நீங்கள் லாஸ்ட்டாக கூட நீங்கள் குழம்புக்கு வந்து ஒரு டீஸ்பூனோ அரை டீஸ்பூனோ சேர்த்திக்கோங்க. நம்ம அந்த மாதிரி கருவேப்பிலை உள்ளே வந்து நம்மளுக்கு எவ்வளோக்கு எவ்வளோ போகுது அயன் சத்து அவ்வளோ அவ்வளோ இருக்குங்க.
ரொம்பவுமே நல்லது. இப்போ அந்த சட்னிக்கு ஒரு தாளிப்பு தான். கடுகு உளுத்தம்பருப்பு, பெரிய வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி கருவேப்பிலை போட்டு ஒரு தாளிப்புக்கு வந்து நான் தாளித்து வச்சுருக்கேன். இப்போ சட்னி வந்து எப்படி அரைக்கலாங்கிறத பார்க்கலாங்க. இப்போ ஃபஸ்ட்டு அந்த உளுத்தம்பருப்பெல்லாம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துட்டேன். இப்போ இதில் ஒரு 3 டேபிள் ஸ்பூனுக்கு தேங்காவை வந்து வறுக்க வேண்டாம், அப்படியே நம்ம பச்சையாக சேர்த்திக்கலாம். 3 டேபிள் ஸ்பூனுக்கு போட்டு இப்போ வறுத்து வச்ச வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலையை இதோட சேர்த்திக்கலாங்க. இப்போ இதுலேயே இதுக்கு தேவையான சட்னிக்கு தேவையான உப்பும் சேர்த்திட்டு ஒரு 1/4 கிளாஸ் மட்டும் தண்ணி விட்டு, ஏன்னா தக்காளி வெங்காயத்தில் நம்மளுக்கு தண்ணி வரும், ஒரு 1/4 டம்ளர் மட்டும் தண்ணி விட்டு நல்லா நைஸாக, ஓரளவுக்கு ரொம்ப நைஸாக இல்லாமல் ஓரளவுக்கு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாங்க இந்த பதத்துக்கு. இப்போ தாளிப்பும் நான் தாளித்து கொட்டிட்டேன். இப்போ சிரட்டையில் இட்லி ஊற்றிக்கலாங்க. சிரட்டை நம்மளுக்கு தேங்காய் உடச்சி அந்த தேங்காய் எடுத்துகிட்டு நம்ம சின்ன சின்ன சிரட்டையாக வச்சுருப்போம். இப்போ அதை எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுட்டு இப்போ வாழை இலை வந்து கொஞ்சமாக அந்த தணலில் வாட்டிக்கலாம். ஏன்னா சில சிரட்டையில் ஓட்டை இருக்குது, நம்ம இட்லி மாவு ஊற்றினா போயிடும். ஆனால் இந்த வாழை இலையோட நம்ம சாப்பிட்றது அவ்வளோ ஒரு நல்லதுங்க. அதனால தான் இப்போ நம்ம முன்னோர்கள் வந்து நம்மளுக்கு வாழை இலையில சாப்பிட சொல்லி நல்லா சூடான மதிய சாதத்துக்கெல்லாம் அந்த மாதிரி போட்டு சாப்பிடுவாங்க. இந்த வாழை இலை வந்து நம்மளுக்கு ஸ்டீமில் வேகிறதும் இன்னும் நம்மளுக்கு உடம்புக்கு நல்லது. இப்போ அந்த வாழை இலையை சின்ன சின்னதாக கட் பண்ணி அந்த சிரட்டையில் போட்டு இட்லி மாவை இதில் ஊற்றி வச்சுக்கோங்க. இன்றைக்கி கர்நாடகாவில் ஹோட்டலில் நிறைய ஹோட்டலில் இந்த மாதிரி சிரட்டை இட்லி விற்கிறாங்க. அவ்வளோ ஒரு உடம்புக்கு நல்லது. இப்போ அந்த 2 சிரட்டையில் மட்டும் நான் ஊற்றி வச்சுருக்கிறேங்க. இது ஒரு 5லேருந்து 7 நிமிஷத்துக்குள்ள நம்மளுக்கு வெந்துடும். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. நல்லா ப்ளஃபியாகவே வந்திருக்கு. நம்ம நார்மல் இட்லியை விட கூட இந்த இட்லி அவ்வளோ நல்லா வந்திருக்கு. இப்போ நம்ம ஒரு ஸ்பூனை வச்சு எடுத்தாவே நம்மளுக்கு கஷ்டமே இல்லாமல் வந்துடும். நம்ம கப்பில் ஊற்றி வச்சா கூட கொஞ்சம் தண்ணியிலெல்லாம் வச்சுட்டு நம்மளுக்கு ரொம்ப லேட் ஆகும் எடுக்கிறதுக்கு. இது பாருங்கள், நல்லா அந்த வாழை இலை மணத்தோட அப்படியே இட்லி புசு புசுன்னு நல்லா வந்திருக்குதுங்க. இந்த இட்லிக்கும் அந்த சட்னிக்கும் காம்பினேஷன் அவ்வளோ சூப்பராக இருக்கும்.